அப்போ பிஜேபி ஓட்டு உறுதியாக விழுந்துருக்குன்னு சொல்ல வரீங்களா?
எந்த மாற்ற ஓட்டு ஒரு சதம் ஒரு ஓட்டாவது கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
ம்
இவன் வாங்கின ஓட்டு பன்னெண்டு சில்லற, இவன் வாங்கின ஓட்டு பன்னெண்டு சில்லற. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு யாரு சங்கி பாஜக வாங்கினது. இவன் சிங்களவன் சைமன் வாங்கினது பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ரெண்டு. ரெண்டும் கூட்டுங்க இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்று. கரெக்டா இருக்கா?
கரெக்டாக இருக்குது. எப்படி சார் இது?
சங்கியும் மங்கியும். ஏன் அண்ணாமலையே தேர்தல் முடிவு வந்துகிட்டே இருக்கு, முழுமையா வரல.
ம்
வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டா ஓவரா பேசிட்டாரு.
ஆமாம், நேற்று அப்படி பேசியிருக்காரு.
ஓ அவனே புலம்பிட்டான், ஓவரா பேசிட்டாரு, ஆபாசமாவும் பேசிட்டாரு, அருவருக்கத்தக்கவும் பேசிட்டாரு.
ம்
எப்படி சொல்றான்? கரடியே காரி துப்பிருச்சு. நீ ஏன் சீதாலட்சுமி கவுண்டர் தானே போட்ட? நீ ஈரோட்டில் கவுண்டர் அதிகமாக இருக்கான்னு போட்ட. பெரியார் மண்ணில் ஜாதி நிற்காது, பெரியார் மண்ணில் மதம் நிற்காது. நம்ம யாரை போட்டான்? அவர் முதலியார் வகுப்பு பேச்சு. நீ பெரியார பேசினவே பெரியார் மண்ணில் அட்லீஸ்ட் டெபாசிட் வாங்கி வெற்றி பெற வேணாம்.
ம் ம்
ஆறுல ஒரு பங்கு திராவிட முன்னேற்ற கழகம் பெரியாருடைய படத்தை போட்டு வாக்கு சேகரித்த நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனைக்கு முதலமைச்சர் போகல, துணை முதலமைச்சர் போகல.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஈரோடு தேர்தல் ஒரு வழியாக நடந்து முடிஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணாயிரம் சொல்கிற ஓக்கு வாங்கி வாக்குகள் வாங்கி டெபாசிட் வந்திருக்கிறார் seeman தரப்பு சீதாலட்சுமி. முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
பெரியார் இன்றும் என்றும் அன்றும் தமிழகத்தில் நூறாண்டுகளுக்கு மேலாக கதாநாயகி அவர் தான். அவர் பேரை சொல்லாமல் யாருங்க வெற்றி பெற முடியாது. இந்த முறை ஈரோடு மண்ணில் அவருடைய பெயரை சொன்ன காரணத்தால் திராவிட இயக்கம் ஒன்றா இருக்கு.
ம் ம் எப்படி சொல் எப்படி சொல்கிறீங்க?
நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெற்றிருக்கிறது. அண்ணா திமுக முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு. ரெண்டும் கூட்டுங்க, ரெண்டும் கூட்டினா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஓட்டு.
ஓ ம் ம்
பெரியாரை ஒரு ஈனப்பிறவி திட்டிய காரணத்தால் அதிமுகவும் திமுகவும் திராவிட இயக்கம் இணைந்து விட்டது. அதே மாதிரி சங்கியும் மங்கியும்
ம்
பேரறிஞர்னு சொன்னால
ம் ஆமாம்.
சைமன், அந்த பேரறிஞர் ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை, நான் வந்து எங்கள் அண்ணனை ஆதரிப்பேன் தம்பி வாடா அப்படின்னா இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றானதுக்கு உதாரணம். சில பேர் பெரியாரை திட்டுனால தான் இவருக்கு பன்னெண்டாயிரம் ஓட்டு கூட கிடைச்சிருக்குன்னா அது இல்லைப்பா.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு யாரு சங்கி பாஜக வாங்கினது. இவன் சிங்களவன் சைமன் வாங்கினது பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ரெண்டு. ரெண்டு கூட்டுங்க இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்று. கரெக்டா இருக்கா?
கரெக்டாக இருக்குது. எப்படி சார் இது?
சங்கி மங்கியும் சங்கி மங்கி வாங்கின ஓட்டு சரியா சேர்ந்துருச்சு.
ம் ம் ம்
நாட்டு மக்களுக்கு அடையாளம் தெரிஞ்சிருச்சு. பெரியாரை இழிவா பேசினவன் சைமன் சீமான், அவனுக்கு ஆதரவு கரம் நீட்டியவன் ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை. நேற்று ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை முதலா என்ன பேட்டி கொடுக்குறான்னு கேட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டாரோ, ஆபாசமா பேசிட்டாரோ, எங்கடா இருந்த நீ, எங்க அண்ணன் பேசிட்டாரு, நாங்க ஆதரவு கொடுப்போம், நான் ஆதாரத்தை தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு முதலா சொன்ன
ம் மாற்றி பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு அவரே. ம் ம்
வந்துருச்சு. அப்ப நீங்க பாஜகவும் சரி அதிமுகவும் சேர்ந்தாலும் சரி பெரியார் மண்ணில் அவங்க ஓட்டுங்க கூட சேருங்க, முப்பத்தி நாலு ஓட்டு சேருங்க.
ம் ம்
நீங்க முப்பத்தி நாலு ஓட்டு நமக்கு வந்துருச்சு, தொண்டர்கள் நமக்கு போட்டான். பெரியாரை இழிவுபடுத்திய இந்த இழிவு மகனுக்கு ஓட்டு போடக்கூடாது, நாம வந்து பெரியாருக்கு போடணும்னு சொல்லி பெரியார் மண்ணில் அதிமுக தொண்டர்கள் வாக்களித்திருக்கிறாங்க. நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன் அதிமுக தொண்டர்களை.
ம் ம்
ஆனா எதிர்காலத்துல அதிமுகவும் சரி பாஜகவும் சரி சைமன் சீமானும் சரி சேர்ந்தாலும் நீங்க ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஓட்டு வாங்க முடியுமா?
ம் ம் அப்போ
இதான் நிலவரம், கள நிலவரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு தேர்தலுக்கு இது கட்டியம் கூடியிருக்கிறது.
ம் அப்போ பிஜேபி ஓட்டு உறுதியாக விழுந்துருக்குன்னு சொல்ல வர்றீங்களா?
எந்த மாற்ற ஓட்டு ஒரு சதம் ஒரு ஓட்டாவது கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? இவன் வாங்கின ஓட்டு பன்னெண்டு சில்லற, இவன் வாங்கின ஓட்டு பன்னெண்டு சில்லற.
ம் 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 ஆ ஆமாம் ஆமாம்.
நீங்க களத்தில் நேரடியாக இருந்தீங்க, உங்களுடைய நீங்க களத்தில் நேரடியாக பார்த்தீங்க, பாஜகவுடைய வாக்காளரை நீங்கள் நேர்காணல் செய்தீர்கள். அவங்க என்கிட்ட சொன்னீங்க அப்பயே பாஜக ஓட்டு கம்ப்ளீட்டாக அவருக்கு விழுகுது அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம்
அதான் உண்மை. அவங்க பேரறிஞர்னு சொன்னான்ல, இப்ப ஒரு டெபாசிட் கூட பெரியாரை இழிவா பேசி வாங்குறதுக்கு வக்கத்தவன் கயர் இருந்தா அவன் ஏதாவது செஞ்சுட்டு போயிடலாம்.
கட்சி ராஜாவா? என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, வேற என்ன?
ம் ம்
பெரியார் மன்றாது, பெரியாராவது மண்ணாதுன்னு கேட்ட அந்த மண் உன்னை மண்ணை வச்சிருக்கு. இன்னும் கீழே விழுந்தாலும் குப்புறக்கா விழுந்தாலும் மீசில மண்ணோடு நடிக்காத, மண்ணோடு நடிக்காத.
இல்லை, ஒரு சாட்டை போன்றவர்களும் தோற்றால் முயற்சி வென்றால் முயற்சி இப்படி திரும்ப திரும்ப சொல்லிட்டு.
நீ சாகு வரைக்கும் பயிற்சி தான். நீ சாகு வரைக்கும் முயற்சி பண்ணு, அதை வேணா செய்ய தவிர இனிமே நீங்க இந்த பக்கம் தலை வச்சு பேசக்கூடாது.
ம்
நீ பெரியார பேசினவே பெரியார் மண்ணுல அட்லீஸ்ட் டெபாசிட் வாங்கி வெற்றி பெற வேணாம்.
ம் ம்
ஆறுல ஒரு பங்கு திராவிட முன்னேற்ற கழகம் பெரியாருடைய படத்தை போட்டு வாக்கு சேகரித்த நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனைக்கு முதலமைச்சர் போகல, துணை முதலமைச்சர் போகல, பொதுச் செயலாளர் பேராசிரியர் போகல, துணை பொதுச் செயலாளர்கள் போகல, பக்கத்து மாவட்ட அமைச்சர்கள் போகல.
ம் ம் அமைச்சர் ஒரு அமைச்சர் மட்டும்தான். ம் ம்
இன்னும் சொல்லணுமா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கிழக்கு தொகுதி திமுக நிர்வாகிகளை தவிர்த்து மேற்கு தொகுதி மொடக்குறிச்சி யாரும் வரல.
அமைச்சர் முத்துசாமி மட்டும் ரொம்ப ஹாயா ரொம்ப அலட்டிக்கிறாம மக்களை சந்திச்சார்.
ம்.
காரணம், பெரியாரா நீ பேசிட்ட, அங்கே பெரியார் மண்ணு, நீ இப்போ வந்து பணம் கொடுத்தாங்க, அது கொடுத்தாங்க, இது கொடுத்தாங்க, ஓட்ட விட பணத்தை கொடுத்து பார்ப்போம் கட்சிக்கு சவால் எடுத்துக்க, நீ ஓட்ட பணம் கொடுப்ப, அஞ்சு கோடி ரூபா கொடுத்துருவோம் வாக்காளருக்கு, நீ கொடுத்து வாக்கு கேட்டு பெரியாரை பேசிட்டு வாங்க பார்ப்போம்.
ம். ம்.
இதான் தமிழ்நாட்டுடைய முடிவு. நீங்கள் வெற்றின்னு சொன்னால் எப்படி வெற்றின்னு கேட்டால், எடுத்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அண்ணா தேர்தலில் போட்டிட்டார். போட்டியிட்ட உடனேயே பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள், அதான் வெற்றி. ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார். அறுபத்தி ரெண்டுல ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார். மூன்றாவது முறை அறுபத்தி ஏழுல டே சாட்ட ஓட்ட இதாண்டா முயற்சி பயிற்சி வெற்றி. ஐம்பத்தி ஏழு தேர்தலில் போட்ட உடனேயே பதினஞ்சு ரெண்டு எம்பி, அறுபது தேர்தலில் அறுபத்தி ரெண்டு தேர்தலில் ஐம்பது எம்எல்ஏ, ஏழு எம்பி, அறுபத்தி ஏழுல நாடு கோட்டை கைக்கு வந்து விட்டது.
ம். ம்.
அண்ணா போட்ட விதடா, இதை நீ என்னுமே செய்ய முடியாது. அதனால மீண்டும் ஒரு எச்சரிக்கை சைமன் என்ற சிங்களவன் சீமானுக்கு, ஆதாரம் இல்லாம ஆதாயத்திற்காக நீ வந்து பேசி கொண்டிருந்தால் இந்த மண் உன்னை ஏற்றுக்கொள்ளாது. இது பெரியார் மண். ஈரோடு மட்டுமல்ல, தமிழகம் பெரியார் மண் என்பதற்கு மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. நீ பேசாத பேச்சா, ஒரு படத்தை பார்த்துருக்கீங்க, பாஞ்சாலம் குறிச்சி படம் நினைக்கிறேன், வடிவேலு சொல்லுவான் பாருங்க, டே சோனமுத்தா நீ பேசாத பேச்சாடா, சரியா வாங்கிட்டியா, காது ரிங்குன்றா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்குது.
ம். ம். ம்.
ஏ சைமன் என்று சீமான், ஈரோடு என்ன காட்டிடுச்சா உனக்கு? இதான் பெரியார் மண்ணு, இதான் திராவிட மண்ணு, தெரிஞ்சுக்க. இந்த மண்ணுல வாழை சுட்டிக்க. இல்லாட்டினா ஜனநாயகத்துல என்ன பெருசுன்ற, ஜனநாயகத்துல சென்ற இடைத்தேர்தலில் ஈவி கே எஸ் இளங்கோவன் வாங்கு வாக்கு எவ்வளவு? நீ பெரியாரை திட்டினதுக்கு பின்னாடி அன்றைக்கு கூட முதலமைச்சர் வந்தார், அன்றைக்கு கூட அமைச்சர்கள் வந்தாங்க, பக்கத்து மாவட்டத்திலிருந்து போனாங்க.
ம்.
இந்த தேர்தல் என்ன சொல்ல, எங்க கட்சி மாவட்ட செயலாளர் இதயத்துல்லா இருக்கிறாருங்க, துணை பொதுச்செயலாளர் இருக்கிறாங்க, செந்தில் இருக்காரு, அவங்கள கூட கூப்பிடல.
ம். ஓ.
நீங்க அவங்க உங்க தொகுதியில் இருங்க.
ம்.
இவங்களே முப்பத்தி மூணு வார்டு நிர்வாகிகளே. ஆனா உனக்கு எப்படி அனுமதி கொடுக்காத இடங்கள்ல கூட போய் அனுமதி மீறி பிரச்சாரம் பண்ண.
ம். ம்.
இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி வரைக்கும் சந்து முனையில செந்து பாடுன, முக்குன, முணங்குன, திணறுன, பேச முடியல, காலில் விழுந்த, கையில விழுந்த பேரறிஞர் ராஜாவை அவனுடைய பைத்தியம்டா, நீ அவனை பைத்தியம்டா, ரெண்டும் திடீர்னு பேரறிஞர் ஆயிட்டீங்க.
ம்.
பெரியாரை திட்டின இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா?
ம்.
மக்கள் பார்க்கலையா?
அதனால பெரியாரை திட்டியவன் இந்த மண்ணில் மண்ணோடு போவான். இதான் வரலாறு. நான் பல முறை சொல்லியிருக்கேன்.
ஆனால் நேற்றைக்கு இன்னைக்கு சொல்கிறாங்க, திரும்ப திரும்ப இதுக்கான பெரியார் விமர்சிக்காம விட மாட்டோம், விமர்சிப்போம்னு சொல்கிறாங்களே.
நான் என்ன சொல்றேன், பெரியார் விமர்சனத்துக்குரியவரா? உரியவர், விமர்சனம் செய்ய. ஆனால் பெரியார் பேசாத பேச்சை, பெரியார் சொல்லாததை ஆதாரம் இல்லாமல் இனிமே பேசினா, நாங்கள் இந்த தேர்தலுக்காக பொறுத்திருந்தோம். அவன் சொல்றேன், அந்த சாட்டை ஓட்ட எங்களை அடிப்போம் நீங்க, எங்களை மிதிப்போம் நீங்க.
ம் ம்
சட்டப்படி திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுக்கும். இன்றே ஆரம்பம் நினைக்கிறேன், இன்றே ஆரம்பம் நினைக்கிறேன்.
ம் ம்
நிச்சயமா நம்புறோம்.
நீதிமன்றமும் நீதிமன்றமும் கண்டிச்சிருக்கு, அவர் கண்டிப்பாக ஆஜராகி ஆகணும்னு உத்தரவு போட்டிருக்கு.
நீதிமன்றம் தன் கடமையை செய்யும். நல்லா கேட்டிருக்காரு நீதியரசர், கேட்டிருக்காரு.
ம் ஆமாம்.
ஆறு மாத காலமாக நீங்கள் பேசிட்டு வரலாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வழக்கறிஞர், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம் ம்
நீ வம்புக்கிழுத்த எட்டாம் தேதி தேர்தலுக்கு முன்னாடி வம்பிழுத்து அடி வாங்கிட்டு சிம்பதி இறக்கத்தில் நீ ஜெயிக்கலான்னு பார்த்த, உனக்கு டெபாசிட் இழக்க வைக்கணும், உன்னை பிரச்சாரம் பண்ண வைக்கணும், எவ்வளோ ஆடுவோம் ஆடுறா அப்படின்னு தான் விட்டார்.
ம்
முத்துசாமி அழகா சொன்னார்.
ம் ம்
என்னங்க அந்த மாதிரி அவங்க வேட்பாளரை நீங்கள் விலை பேசுறீங்களான்னு கேட்டாங்க முத நாளே.
ம்
நாங்கள் யாரும் எதுவும் விலை பேச மாட்டோம், எங்களுடைய அரசின் சாதனையை, திராவிட மாடல் அரசின் சாதனையை மக்கள்கிட்ட சொல்லுவோம். சீமானும் ஒரு கட்சிக்காரங்களும் எவ்வளோ பிரச்சாரம் பண்ணணும் தாராளமாக பண்ணட்டும்.
ம் ம்
இந்த தாராள சுதந்திரம், இந்த கருத்து சுதந்திரம் திராவிட மாடல் அரசை விட்டா எங்கேயும் கிடையாது. இப்போ எங்களை மாதிரி ஆளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்னு கேட்டால், அந்த வேட்பாளர் மனுவே தள்ளுபடி பண்ணியிருப்போம்.
ம் ம்
ஏன்னு கேட்டால் அவங்க முன்மொழிஞ்சாலும் வழிமொழிஞ்சாலும் சரியில்லைன்ற இப்போ தகவல் எனக்கு கிடைச்சிருக்கு.
ம்
வேற தொழிலிருந்தவங்களும் அதில் முன்மொழி வச்சிருக்காங்க, அதை ஒன்றும் காமிச்சு டிஸ்மிஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் திமுக அரசு என்ன பண்ணிச்சுன்னா, ஓ சத்து எவ்வளவு, ஒருத்தனை ஆட விடுவான், நீ எமுட்ட ஆடு, பேசு, பேசிக்கிட்டேறா, என்ன ஆச்சு முடிவு என்ன, என்கிட்ட உண்மை இருக்கு, உன்கிட்ட பொய் இருக்கு, மக்களுக்கு தெரியும். ஆனால் இவ்வளோ வாக்கு விழுந்திருக்கே அப்படின்னு கேட்டால், பெரியாரின் எதிர்ப்பாளர்கள் தான்.
ம்
பெரியார் உயிரோடு இருக்கிற காலத்திலே பெரியாருக்கு எதிர்ப்பாளர் உண்டு, யாருக்கு இல்லை?
ம் ம்
நீங்கள் தலைவர் கலைஞர் வந்து தேர்தலில் போட்டிக்கிட்டு அவரை எதிர்த்து அதிமுக நின்றாங்க. ஹெச் வி ஹண்டே நெருக்கி வந்தார், கலைஞருடைய வாக்குல நெருக்கி வந்தார். அதுக்காக கலைஞர் வந்து தோல்வி அடைஞ்சாரா? தமிழ்நாட்டு சரித்திரத்திலே சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு தோல்வியடையாத ஒரே தலைவர் கலைஞர் தான். எம்ஜிஆர் அவரை எதிர்த்து இதே மேற்கு தொகுதியில் பொன்முத்துராமலிங்க திமுக ரெண்டார், இருபதாயிரம் ஓட்டு வாக்கு வித்தியாசம் எம்ஜிஆர் ஜெயிச்சார். மக்கள் தலைவர் தான், எதிர்ப்பாளர் இருக்க தான் செய்வான், எதிர்ப்பே இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. முடிசூடா மன்னன் முத்துராமலிங்கத்தேவர் எதிர்த்து காங்கிரஸ் வாக்கு வாங்கலையா? அப்ப முத்துராமலிங்கத்தேவர் செல்வாக்கு இழந்தவரா?
ஆமாம்.
பச்சை தமிழர் காமராஜர் சீனிவாசனால் தோற்கடிக்கப்படலையா?
ம் ம் நடந்ததில்ல.
நீங்க புரட்சி தலைவர் அம்மா பர்கூர்ல எங்களுடைய நண்பர் சுகவனம், அவர்கிட்ட ஒரு சாதாரண மாவட்ட இளைஞர் நிச்சயம், நான் அவர் ஒன்றா இருந்தேன், அவர்கிட்ட தோக்கலையா?
ம் ஆமாம்.
அம்மா தோக்கலையா? இரண்டு தொகுதியில் தோக்கலையா? திரும்ப அபாரமா வெற்றி பெறலையா? அது வேறு.
ம்
ஆனா பெரியாரை பேசி சேலஞ்ச் பண்ண நான் வந்து வெற்றி பெறுவோம்னு சொன்னீங்க.
ம் ம் ம்
அது மட்டும் இல்ல, நாங்கள் ஜாமீன் தொகை பெறும் நாங்கள் எதிர்த்து சொன்னோம். நீ பெரியாரை பேசி ஜாமீன் தொகை பெற்றுட்டா நாங்கள் உண்மையிலே தோல்வின்னு தான் நான்லாம் சொன்னேன். பெரியார் மல்லாவின் ஜாமீன் பெற்றிருந்தா நம்மளாம் தோல்வி தான், அதில் மாற்றம் இல்லை.
ம்
ஜாமீன் தொகை இழந்ததற்கு பின்னால் நீ பேசவே கூடாது. பேசுனா சட்டப்படி ஏற்கனவே பேசுறதுக்கு வழக்கெல்லாம் பெண்டிங் இருக்கு.
ம்
திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுக்கும்னு கருதுறோம். நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அவனை அடக்கும் விதத்தில், அவனை சந்திக்கும் விதத்தில் எங்களை போன்ற பெரியார் உணர்வாளர்கள் சந்திப்போம், அடக்கி காட்டுவோம் என்பது எச்சரிக்கை.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் அங்கே போட்டி சீதாலட்சுமி இப்போ புலம்புவது போல் அது நடந்துருச்சு இது நடந்துருச்சு, நாங்கள் இருந்தாலும் வாக்கு வாங்கியிருக்கோம், ஆனால் பெரியாரை வந்து நாங்கள் பேச நினைக்கல, பெரியார் எதுவும் பேசினா சீமானை தான் நீங்கள் கேள்வி கேட்கணும் இப்படி அப்படின்னு புலம்பிருக்காங்க. இன்னொரு பக்கம் Vijayalakshmi நான் விட்ட சாவம் பலிக்காதடா, உன்னை செருப்படி கொடுத்து சரிடாங்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
எல்லாருடைய சாபமும் இதுல வந்திருக்கு.
ம்
ஆக மொத்தம் பெரியார் தான்.
ம்
இப்ப சீதாலட்சுமி சொல்றதுல என்னன்னு கேட்டா பெரியாரை பேசியிருக்க வேண்டியது இல்லைன்னு அந்த அம்மாவுடைய கருத்து. ஏன்னா அந்த மண்ணை சேர்ந்தவர், அவன் எல்லா விஷயம் பேசினா, நான் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஆள் தான்.
ம்
நீங்க தூத்துக்குடியில போய் கனிமொழி நிற்குது நாடாரான்னு கேட்டேன். சீதாலட்சுமி யாரு?
ம் ம்
நீ ஏன் சீதாலட்சுமி கவுண்டர் தானே போட்ட? நீ ஈரோட்டில் கவுண்டர் அதிகமாக இருக்கான்னு போட்ட. பெரியார் மண்ணில் ஜாதி நிற்காது, பெரியார் மண்ணில் மதம் நிற்காது. நம்ம யாரை போட்டான்? அவர் முதலியார் வகுப்பு சந்திரகுமார் அவரை போட்டான். அதுக்காண்டி என்ன பேசுன? அண்ணா வந்து பெரியாரே எதிர்த்தவர். அந்த முதலியார் முதலியார் ஓட்டு வாங்க போறாராம், இங்கிட்டு கவுண்டரை போட்டாரா.
ம் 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 ம்
ஒரு பெரிய டிப்ளமேட்டிக், ஏன்னா கூமுட்ட பையில இங்கிட்டு கவுண்டர் ஓட்டு வாங்கிடுவாராம் சீதாலட்சுமியை போட்டு.
ஓ ம் ம்
இந்த பக்கம் அண்ணாவை தூக்கி பேசுனா, பெரியாரை இறக்கி பேசுனா இந்த பக்கம் முதலியார் போட்டுருவாங்களாம். ஏண்டாலே லூசு பயலே, உலகத்தில் ஒன்றா நம்பர் லூசு பயலே. பெரியார் வந்து அண்ணா கட்சி தொடங்கும் போதே நான் என் வாழ்நாளில் நான் ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவர் பெரியார் தான். என் கட்சிக்கு தலைவரே இல்லை, தலைவரே கிடையாது, என்றைக்கும் எனக்கு தலைவர் பெரியார் தான் சொல்லி பொதுச்செயலாளர் பதவி தான் வச்சிருந்தார் கடைசி வரைக்கும். ஆட்சிக்கு வந்தவுடன் பெரியாரை தேடி சென்று திருச்சிக்கு சென்று இந்த ஆட்சி உங்களுக்கு காணிக்கா வைக்கிறோம்னு சொன்னாரு. பெரியார் சொன்னார், நான் ரொம்ப அச்சப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன் உங்களை பார்ப்பதற்குன்னு சொன்னார். இந்த மாதிரி உறவுகள்.
ம்
அதனால இவருடைய டிப்ளமேட்டிக்கெல்லாம் இந்த மண்ணில் எடுக்காது. ஏன்னா பெரியாரும் அண்ணாவும் போட்ட விதை எப்படி, அது கொங்கு மண்டலம், நீ கொங்கு கவுண்டர் நினைக்கிற. அதனாலதான் இப்ப சீதாலட்சுமி அதை மண்ணின் மைந்தன், அவர் அந்த ஊரை சேர்ந்தவர், அவருக்கு இங்க என்ன தோல்விக்கான காரணங்கள் என்னன்னு உணர்ந்துட்டாரு. ஏன் அண்ணாமலையே தேர்தல் முடிவு வந்துகிட்டே இருக்கு, முழுமையா வரல, வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டா ஓவரா பேசிட்டாரு.
ம் ஆமாம், நேற்று அப்படி பேசியிருக்காரு.
ஓ அவனே புலம்பிட்டான், ஓவரா பேசிட்டாரு, ஆபாசமாவும் பேசிட்டாரு, அருவருக்கத்தக்கவும் பேசிட்டாரு.
ம்
எப்படி சொல்றான்? கரடியே காரி துப்பிருச்சு. இந்த பக்கம் ஏற்கனவே சாவை விட்டுக்கிட்டே இருக்கு. யாரு? நம்ம Vijayalakshmi பல வருடங்களா சாவை விட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
நிச்சயமா பெண்ணின் பாவம் சும்மா விடாது, இது இயற்கை.
ம்
அந்த இயற்கை வந்து பல்வேறுடைய சாபங்கள் தான் அது பெரியார் வடிவத்தில் வந்து உன்னை இன்றைக்கு இந்த மண்ணில் பெரியார் மண்ணுண்ட இது பெரியார் மண் தான் அன்றும் இன்றும் என்றும் என்பதை மீண்டும் ஈரோடு நிரூபித்திருக்கிறது. இதுதான் எதிர்கால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் வெற்றிக்கு அச்சாரம். சீமானுடைய அரசியல் வாழ்க்கை, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் நேற்றோடு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடு நீங்கள் டைரி எழுதி வச்சுக்கிறீங்க. அவன் அரசியல் வாழ்க்கை பெரியாரை தொட்டான் கெட்டான் கெடுவான் சீரழிவான், சீரழிந்து சித்திரவதைப்பட்டு அவமானப்பட்டு அரசியல் அத்தியாயம் முடிவுரை எழுதப்படும்.
நன்றி சார்.
நன்றி.